அமெரிக்கா காசா பிராந்தியத்தை கைப்பற்றி பாலஸ்தீனர்களை வேறு நாடுகளில் குடியேற்றம் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு என்பதாக இந்த தகவலை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. காசா பகுதியை அமெரிக்கா கைப்பற்றும் என்றும் அதனை சொந்தமாக்கி கொள்வோம் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுடன் இணைந்து வாஷிங்டனில் டொனால்டு ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போதுதான் அவரால் இது பற்றி கூறப்படுகிறது. அமெரிக்கா காசா பகுதியை கைப்பற்றும் என்றும் மேலும் நாங்கள் அதை சொந்தமாக்கிக் கொள்வோம் எனவும் காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனர்கள் வேறு இடங்களில் மேல் குடியேற்றப்படுவார்கள் என்றும் காசாவில் உள்ள வெடிக்காத ஆபத்தான அனைத்து குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களை அகற்றுவதற்கு நாங்கள் பொறுப்பேற்போம். அப்பகுதி மக்களுக்கு வரம்பற்ற வேலைகள் மற்றும் வீட்டு வசதிகளை வழங்கும் ஒரு பொருளாதார வளர்ச்சியை அமெரிக்கா உருவாக்கும். இது முழு மத்திய கிழக்குக்கு மிகவும் பெருமைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். மத்திய கிழக்கின் அந்த பகுதிக்கு பெரும் ஸ்திரத்தன்மையை இது கொண்டு வரும் என்றும் அங்கு யார் வசிப்பார்கள் என்று கேட்கிறீர்கள், அது உலக மக்களின் வீடாக மாறக்கூடும் என்பதாக டொனால்டு ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான தற்போதைய போர் நிறுத்தம் நீடித்த அமைதியின் தொடக்கத்தை குறிக்கிறது என்றும் இந்த போர் நிறுத்தம் இரத்தக்களரி மற்றும் கொலைகளை முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டு வரும், நட்பு நாடுகளுடனான நம்பிக்கையை மீட்டெடுக்கவும் பிராந்தியம் முழுவதும் அமெரிக்க வலிமையை மீண்டும் கட்டியெழுப்பவும் எனது நிர்வாகம் விரைவாக செயற்பட்டு வருகிறது. யூத எதிர்ப்பை கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கவுன்சில், அதாவது UNHRC, அதே UNRWA ஆகியவற்றிலிருந்து அமெரிக்கா வெளியேறுகிறது. ஹமாஸுக்கு பணத்தை வழங்கியதும் மனித குலத்துக்கு மிகவும் விசுவாசமற்றதுமான ஐநா நிவாரணம் மற்றும் பணி நிறுவனத்துக்கான அனைத்து ஆதரவையும் நிறுத்தும் அறிவிப்பை வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் ஈரானிய ஆட்சி மீது அதிகபட்ச அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்ற எங்கள் கொள்கையை மீட்டெடுக்கவும் நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். ஈரானுக்கு எதிராக மீண்டும் ஒருமுறை மிகவும் ஆக்ரோஷமான சாத்தியமான தடைகளை அமுல்படுத்துவோம். ஈரானிய எண்ணெய் ஏற்றுமதியை பூஜ்ஜியத்துக்கு கொண்டு வருவோம். மேலும் பிராந்தியத்திலும் உலகிலும் பயங்கரவாதத்துக்கு நிதியளிக்கும் ஈரானின் ஆட்சித்திறனை குறைப்போம். மக்கள் காசாவுக்கு திரும்பிச் செல்லக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். பாலஸ்தீனர்களுக்கு காசா மிகவும் துரதிருஷ்டவசமான இடம் என்று நான் கேள்விப்பட்டேன். அவர்கள் நரகத்தில் வாழ்வதைப் போல வாழ்கிறார்கள். காசா மக்கள் வாழ்வதற்கான இடமல்ல என அவர் கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் 45 கிலோமீட்டர் நீளமும் அதிகபட்சம் 10 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட கடலோர பகுதியான காசாவை அமெரிக்கா எவ்வாறு எந்த அதிகாரத்தின் கீழ் கைப்பற்றி ஆக்கிரமிக்க முடியும் என்ற கேள்விக்கு ட்ரம்ப் நேரடியாக பதிலளிக்கவில்லை. ட்ரம்பின் இந்த அறிவிப்புக்கு ஜனநாயக கட்சி எம்பிக்கள் கடும் கண்டனத்தினை தெரிவித்து வருகிறார்கள். எனவே டொனால்டு ட்ரம்பினுடைய வருகையை தொடர்ந்து இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் முடிவுக்கு வரும் என்ற நம்பிக்கை இருந்தது. அதே அமெரிக்காவில் வாழ்கிற முஸ்லிம்களும் டொனால்டு ட்ரம்புக்கு ஆதரவாக வாக்களித்திருந்ததாக தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்போது வேறு நாடுகளில் அங்கிருந்த மக்களை குடியேற்றுவதற்கான ஒரு முயற்சி டொனால்டு ட்ரம்பினால் எடுக்கப்படுகிறது என்பதான தகவல். இது எந்தளவு தூரம் சாத்தியம் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபைக்கான பாலஸ்தீன தூதுவர் நியாத் மன்சூர் இது தொடர்பில் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். எமது தாயகம் எமது தாயகம்தான் என அவர் குறிப்பிட்டிருப்பதோடு உலகத் தலைவர்களும் மக்களும் பாலஸ்தீன மக்களின் அபிலாஷைகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் எனவும் அவரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அதே சமயம் காசா பிராந்திய மக்களும் டிரம்பின் உள்குடியேற்ற திட்டத்துக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ட்ரம்ப் காசாவாசிகள் தெரிவிக்கிறார்கள். முன்னாள் செல்வந்த சொத்து உடைமையாளரான டொனால்டு ட்ரம்ப் பாலஸ்தீன பிராந்தியத்தை நிலையான சொத்து ஒன்றாக குறிப்பிடுவது இது முதல் தடவை அல்ல. கடந்த அக்டோபர் மாதத்தில் அவர் அந்த பிராந்தியம் மொனாக்கோவை விடவும் சிறப்பானதாக இருக்கக்கூடும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு ஹமாசுடன் லெபனானின் ஹிஸ்புல்லா குழு மற்றும் ஈரானில் உள்ள ஈரான் உள்ளடங்களாக பிராந்தியத்தில் உள்ள நெத்தன்யாகு ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து பணை கைதிகளையும் பாதுகாப்பாக மீட்டெடுக்கப் போவதாக சூளுரைத்திருக்கிறார். பிராந்திய எதிராளியான சவுதி அரேபியாவுடன் உறவுகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான உடன்படிக்கை ஒன்று எட்டப்படும் என்றும் நம்பிக்கை கொண்டிருப்பதாக அவரால் கூறப்பட்டிருக்கிறது. டொனால்டு ட்ரம்ப் தனது பிரேரணை குறித்து அறிவித்ததை அடுத்து சவுதி அரேபியா கூறும்போது பாலஸ்தீன தேசம் ஸ்தாபிக்கப்படும் வரை இஸ்ரேலுடனான உறவுகள் உத்தியோகபூர்வமாக்கப்படாது என குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் வாஷிங்டன் டிசி நகரில் கூடிய குறிப்பிட்ட தொகையானோர் நெத்தன்யாகுவை போர் குற்றவாளி ஒருவர் என குறிப்பிட்டு அவரது விஜயத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஜோர்தான், எகிப்து மற்றும் சவுதி அரேபியாவும் மொத்த அரபு லீக் அமைப்பும் இது பற்றி தெரிவிக்கையில் பாலஸ்தீனம் காசாவில் உள்ள தமது காணிகளில் தொடர்ந்து இருக்க வேண்டிய தேவையுள்ளதாகவும் வலியுறுத்தி இருக்கிறார். மேற்படி விவகாரம் குறித்து அமெரிக்க ஜனாதிபதியுடனான கலந்துரையாடல் ஜோர்தானிய மன்னர் அப்துல்லா எதிர்வரும் வாரம் வெள்ளை மாளிகைக்கு விஜயம் செய்யவிருப்பதாகவும், இந்த நிலையில் காசா பிராந்தியத்தை கைப்பற்றும் டிரம்பின் திட்டம் சர்வதேச சட்டங்களையும் உடன்படிக்கைகளையும் மீறும் செயல் என அரசியல் ஆய்வாளர்கள் கூறியிருக்கிறார்கள். காசாவில் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் 61,700க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேற்படி தாக்குதல்களில் காணாமல் போன பல்லாயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதாக தற்போது அனுமானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்பதாக இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே பாலஸ்தீனர்கள் காசாவை விட்டு வெளியேற விருப்பத்துடன் உள்ளதாக ட்ரம்ப் கூறியிருக்கிற நிலையில் அவர் காசாவினால் இனக்கழிவு பிரசாரத்துக்கு ஆதரவு அளிக்கலாம் எனவும் அச்சம் தோன்றியிருக்கிறது. எனினும் அவர் 2 மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனர்களை எவ்வாறு வெளியேற்ற உள்ளார் அல்லது காசாவின் கட்டுப்பாட்டை எவ்வாறு கைப்பற்ற உள்ளார் என்பது குறித்து போதிய விவரங்கள் இன்னும் இல்லை என்பதை நாங்கள் இங்கே அவதானிக்கத்தக்கது. நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கான விஜயத்தினை மேற்கொண்டிருக்கிறார். இந்த நிலையிலேயே இது தொடர்பான கருத்துக்கள் ஊடகவியலாளர் சந்திப்புகளில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றன.